வணக்கம் நண்பர்களே, இன்று margazhi ஆறாம் நாள் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையின் பாடல் மற்றும் அது கூறும் பொருளை காணலாம். முதலில் திருப்பாவை. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. இங்க புல் அப்படிங்கிற வார்த்தை பறவையை குறிக்குது. பறவைகள் எல்லாம் காலை விடிந்த உடனே இரையை தேடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. புள்ளரையன் யாரு அப்படின்னா பறவைகளுடைய அரசன் கருடன். கருடனை வாகனமாக கொண்டவர் விஷ்ணு பகவான். அவருடைய கோவில்ல வெள்ளை நிற சங்கை எடுத்து ஊதி அவருக்கான பூஜைகளை எல்லாம் தொடங்கிட்டாங்க. உனக்கு அந்த சத்தம் கேட்கலையா அப்படின்னு சொல்றாங்க. பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை. பேய்முளை நஞ்சுண்டு அப்படின்னா கிருஷ்ணர் குழந்தையா இருக்கும்போது பூதகி அப்படிங்கிற ஒரு அரக்கியை அனுப்பி அவரை கொல்ல பார்ப்பாங்க. அந்த பூதகி தாய்ப்பாலையே விஷமாக்கி கிருஷ்ணரை கொல்லலாம் அப்படின்ட்டு வருவாங்க. ஆனா கிருஷ்ணர் பாலை உறிஞ்சி குடிப்பது போல் அந்த பூதகியின் உயிரை உறிஞ்சி எடுத்துருவாங்க. கள்ள சகடம் கலக்கழிய அப்படின்னா சக்கர வடிவில் சகடாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரனும் கிருஷ்ணரை அழிக்க வருவாங்க. கிருஷ்ணர் அந்த அசுரனையும் வதம் பண்ணிடுவாங்க. வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை. கிருஷ்ணர் வந்து எங்க இருக்காரு அப்படின்னா பாற்கடல்ல நாகத்தின் மேல் சயன கோலத்துல இருந்து நமக்கு அருள் பாலிக்கிறாரு. அப்படி இருக்கிற நம்முடைய பகவான உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரரவம். அப்படிப்பட்ட அந்த கண்ணனை மகாவிஷ்ணுவை முனிவர்களும் யோகிகளும் அவங்களுடைய உள்ளத்துல இருக்கிறனால மெல்ல எழுந்து ஹரி ஹரி அப்படின்னு சொல்றாங்களாம். அந்த வார்த்தை நம்முடைய உள்ளம் புகுந்து குளிர்ச்சியை தருது. எழுந்து வந்து அந்த கண்ணனுடைய புகழைப்பாடு அப்படின்னு இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. பாடல் என்னன்னு பார்க்கலாம். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியஞ்ச பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை பாடலின் பொருளை காணலாம். மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் என்றலும் நானாமே. தோழி வந்து மற்ற தோழிகளை நான் தான் வந்து உங்களெல்லாம் எழுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்குறாங்க. அடுத்த நாளும் பொழுது விழுந்துருச்சு. தோழிகள் வந்து இந்த தோழிக்கிட்ட, மான் போல அழகான நட நடக்கக்கூடிய பெண்ணே, எங்களை வந்து எழுப்புவேன்னு சொல்லிட்டு நீ இன்னமும் தூங்கிட்டு இருக்கியே, உனக்கு அது வெக்கமா இல்லையா? அந்த சொன்ன வார்த்தை எந்த திசையில போயிடுச்சு, உனக்கு இன்னும் விடியலையா அப்படின்னு கேட்குறாங்க.
வானோர்களுக்கும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் கூட அந்த சிவனின் பிறப்பு பற்றியோ அடிமுடியை பற்றியோ எதுவுமே தெரியாது. ஆனால் அப்பேற்பட்ட சிறப்பு தன்மை உடைய சிவபெருமான எல்லாரும் உள்ளம் உருகி வேண்டி அவனுடைய அருளை பெற காத்திருக்கிறாங்க. நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியா? எழுந்து வந்து அவன் புகழை பாடி அவன் அருளை பெறுவாயாக அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல சொல்றாங்க. பாடல் என்னன்னு பார்க்கலாம். மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தென்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தார்க்கு உன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோர் எம்பாவாய். இது போன்ற பதிவுகளுக்கு நிவியின் தமிழ் இனிது தமிழ் அரிது சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.